ஜனாதிபதி செயலகத்தில் இன்று முற்பகல் சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அனுப்பியிருந்த வாழ்த்து செய்தியினையும் அமெரிக்க தூதுவர் இதன்போது கையளித்துள்ளார். இலங்கையின் ஏற்றுமதி வர்த்தக பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்க அமெரிக்கா தயாராக உள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் JulieJChung தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு சர்வதேச நாணய நிதியம் யுஎஸ் எய்ட் முகவர் நிலையத்தினூடாக நிதியுதவிகளை வழங்க தயார் எனவும் அமெரிக்க தூதுவர் கூறியுள்ளார். ஊழல் மோசடிகளை மட்டுப்படுத்துவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்களுக்கு அமெரிக்கா தனது தொழில்நுட்ப உதவிகளை வழங்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். சிறந்த அரசு நிர்வாகத்துக்காக வழங்கப்படக்கூடிய எந்த ஒரு உதவியையும் வழங்குவதுடன் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான ஒத்துழைப்பை வழங்க இதன்போது அமெரிக்க தூதுவர் இணக்கம் தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி, ஏற்றுமதி விவசாயத்தை உருவாக்குதல், கிராமப்புறங்களின் வறுமையை ஒழிப்பதற்காக புதிய ஜனாதிபதியால் முன்னெடுத்துச் செல்லப்படும் வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கப்படும் என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது செயற்படுத்தப்படும் கிராமிய பாடசாலைகளின் பகலுணவு வேலை திட்டத்தை நகர பாடசாலைகளிலும் முன்னெடுப்பதற்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கும் அமெரிக்கா இணக்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை எந்தவொரு நாட்டையும் விசேடமாக கருதுவதில்லை எனவும் அனைத்து நாடுகளுடனும் ராஜதந்திர உறவுகளை பேணுவது அரசாங்கத்தின் வெளிநாட்டு கொள்கை எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் இன்று தெரிவித்தார். கொழும்பில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார்.
අපි ඇත්තටම කිසිදු රටක් පිළිබඳව විශේෂ
நாம் எந்தவொரு நாடு தொடர்பிலும் விசேடமாக கவனத்திற்கொள்வதில்லை. அந்த நாடு சிறிய நாடாக இருந்தாலும் பெரிய நாடாக இருந்தாலும் எமது வெளிநாட்டு கொள்கைக்கு அமைய ராஜதந்திர உறவுகளை பேணுகின்றோம். அதில் எமக்கு எவ்வித வேறுபாடும் இல்லை. India, China, America, Russia, Cuba, Vietnam என்று வித்தியாசமில்லை. அனைத்து நாடுகளும் நாம் ராஜதந்திர உறவுகளையே பேணுகின்றோம். இந்த மாதத்தில் சீனாவின் இராணுவ கப்பல் ஒன்று இலங்கைக்கு வரவுள்ளது. நாம் அதற்கு அனுமதி வழங்கியுள்ளோம். அது இலங்கையின் பாதுகாப்புக்கு ஒருபோதும் அச்சுறுத்தலாக அமையாது. இதற்கு முன்னரும் அமெரிக்கா, ஜெர்மன் போன்ற நாடுகளின் இராணுவ பயிற்சி கப்பல்கள் இலங்கைக்கு வந்துள்ளன. குறுகிய காலத்துக்கு இங்கு வருவதற்கு அனுமதி வழங்கியுள்ளோம். எனவே இவ்வாறான ராஜதந்திர உறவுகளின் அடிப்படையில் அனைத்து நாடுகளும் நாம் சமமான முறையில் கொடுக்கல் வாங்கல் மேற்கொள்கின்றோம். அமெரிக்க இராணுவத்தின் தலைமை அதிகாரியும் நாளை மறுதினம் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். அமெரிக்கா ஊடாக கடற்படைக்கு தேவையான படகுகளும் உபகரணங்களும் கிடைக்கின்றன. அவ்வாறான பல உதவிகள் எமக்கு கிடைக்கின்றன. எனினும் அவற்றை நாட்டின் நலனுக்காகவே நாம் பயன்படுத்துவோம்.
අපි ඒවා ගන්නවා. හැබැයි අපේ රටේ සුභ සිද්ධිය සඳහා.
මේ එන චීන නැව මේ.
இந்த சீன கப்பல் ஒரு ஆய்வு கப்பலா அல்லது இராணுவ கப்பலா?
මේ එන නැව රිසර්ච් නැවක් නෙමෙයි. මේක
அந்த கப்பல் ஆய்வு கப்பல் அல்ல, இது இராணுவ பயிற்சி கப்பலாகும். இது போன்ற இராணுவ பயிற்சி கப்பல்கள் பல நாடுகளிலிருந்து இலங்கைக்கு வந்துள்ளன. நாம் அதற்கு அனுமதி வழங்கியுள்ளோம். அதற்கமைய இந்த கப்பலுக்கும் நாம் அனுமதி வழங்கியுள்ளோம். இது ஒரு ஆய்வு கப்பல் அல்ல.
මේ නැවටත් අපි අවසරය දීලා තිනවා. මේක රිසර්ච් නැවක් නෙමෙයි.
சீன மக்கள் விடுதலை கடற்படையின் பயிற்சி போர்க்கப்பலான போலாங் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்திற்கு இன்று காலை வருகை தந்தது. இலங்கை கடற்படையினரால் குறித்த கப்பல் சம்பிரதாயபூர்வமாக வரவேற்கப்பட்டது. போலாங் போர்க்கப்பல் எண்பத்தாறு மீட்டர் நீளம் உடையதாகும். முப்பத்தைந்து கேடட் அதிகாரிகள் உள்ளிட்ட நூற்று முப்பது பேருடன் சீன போர்க்கப்பல் நாட்டிற்கு வருகை தந்துள்ளது. இந்த கப்பல் எதிர்வரும் பதினோராம் தேதி நாட்டிலிருந்து புறப்பட்டுச் செல்ல உள்ளது. இதனிடையே இந்திய வெளிவிவகார அமைச்சரின் இலங்கை விஜயம் தொடர்பில் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
ඉන්දියානු විදේශ
இந்திய வெளிவிவகார அமைச்சர் அவசரமாக இலங்கைக்கு விஜயம் செய்தார். எதற்காக அந்த அவசர விஜயம் இடம்பெற்றது? இந்த விஜயத்தின் மூலம் இலங்கைக்கு கிடைக்கும் நன்மை என்ன?
ගමනට අදාළව අපිට ලැබුණු යම් වාසියක් තියෙනවද?
සාමාන්‍යයෙන් අපේ රටේ සම්ප්‍රදායක් තියෙනවා සහ ඉන්දියානු රජෙත් සම්ප්‍රදායක් තියෙනවා.
எமது நாட்டில் சம்பிரதாயம் ஒன்று உள்ளது. இந்தியாவிலும் அவ்வாறே.
නව ජනාධිපතිවරයෙක් පත් වුණාම අසල්වැසි රට ඉන්දියාව එහි රාජතාන්ත්‍රික සම්බන්ධතා ශක්තිමත් කිරීම සඳහා විදේශ ඇමතිවරයා පැමිණෙනවා.
புதிய ஜனாதிபதி ஒருவர் நியமிக்கப்பட்டவுடன் அயல் நாடான இந்தியா அதன் ராஜதந்திர உறவுகளை பலப்படுத்தும் நோக்கில் வெளிவிகார அமைச்சர் அந்த நாட்டுக்கு விஜயம் மேற்கொள்வார்.
ඒ අනුව තමයි ලංකාවට පැමිණෙන්නේ.
அவ்வாறே அவர் இலங்கைக்கு விஜயம் செய்தார்.
ඒ පැමිණීමෙන් ආරාධනාවක් කරා ලංකාවේ ජනාධිපතිවරයා ලෙසත් ලංකාවේ ජනාධිපතිවරයෙක් මෙහෙට ආරාධනාවක් කරා ඉන්දියානු අගමැතිවරයා වෙන්නත් ඒ සුහද සම්බන්ධතාවය තවත් ශක්තිමත් කරන්න සාකච්ඡා වුණා.
இந்த விஜயத்தின் பொழுது இலங்கை ஜனாதிபதிக்கு இந்தியாவுக்கு விஜயம் செய்யுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதேபோன்று இந்திய பிரதமருக்கு இலங்கைக்கு விஜயத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. இது உறவுகளை பலப்படுத்துவதற்கான சந்திப்பாக அமைந்தது.
ඉන්දිය විදේශ අමාත්‍යයන් අමාත්‍යතුමාගේ සංචාරයේදී මොන හරි මේ ප්‍රොජෙක්ට්ස් ගැන මොන හරි සාකච්ඡා කරාද සහ මේ ආණ්ඩුව ප්‍රොජෙක්ට් එක ගැන අපේ ස්ථාවරය මොකද්ද, ඒක නැවත සමාලෝචනය කරනවද, එහෙම ගෙනියනවද?
இந்த விஜயத்தின் போது இந்தியாவின் திட்டங்கள் தொடர்பில், குறிப்பாக சர்ச்சைக்குரிய அதானி திட்டங்கள் தொடர்பில் ஏதாவது மீளாய்வு செய்யப்பட்டதா?
නෑ, එවැනි දේවල් ගැන කතා වුණේම නැහැ.
இல்லை, அவ்வாறான விடயங்கள் கலந்துரையாடப்படவில்லை.
මොකද අපි ඉතා පැහැදිලිව කිව්වා මේ තියෙන්නේ සංක්‍රමණීය කාලයක්, මැතිවරණ කාලයක්, ජනාධිපතිවරයා පත් වුණා විතරයි.
ஏனென்றால் இது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள ஒரு காலம், அத்துடன் புதிதாக ஜனாதிபதி ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ள காலம்.
ව්‍යාපෘති සම්බන්ධයෙන් අලුත් තීන්දුව හෝ කිසිවක් ගත්තේ නැහැ.
ஆகவே திட்டங்கள் தொடர்பில் எவ்வித புதிய தீர்மானங்களையும் எடுக்கவில்லை.
ඒ ව්‍යාපෘති නතර කරන්න තීන්දුව ගත්තෙත් නැහැ.
திட்டங்களை நிறுத்துவது எனவும் தீர்மானிக்கவில்லை.
අලුතෙන් ව්‍යාපෘති ආරම්භ කරන්න තීන්දුව ගත්තේ නැහැ. එවැනි සාකච්ඡාවක් ඇති වුණේ නැහැ.
புதிய திட்டங்களை ஆரம்பிப்பதாக தீர்மானிக்கவும் இல்லை. இந்த காலத்தில் அவ்வாறான விடயங்கள் இடம்பெறுவதில்லை.
ඒ පිළිබඳව කිසිම තීරණයක් මේ සංක්‍රමණීය කාලය තුල අපි කරන්නේ නැහැ.
இதேவேளை இலங்கை பிரிக்ஸ் உறுப்புரிமையை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சிப்பதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் இங்கு தெரிவித்தார். பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, ஈரான், எகிப்து, எத்தியோப்பியா, ஐக்கிய அரபு ராச்சியம் என்பன பிரிக்ஸ் உறுப்புரிமையை பெற்றுள்ளன.
පැවැත්වෙනවා රුසියාවේ. ඒ බ්‍රික්ස් සමුළුවේ සමාජික
இந்த மாத இறுதியில் ரஷ்யாவில் பிரிக்ஸ் மாநாடு நடைபெறவுள்ளது.
දැනට දරන්නේ රටවල් නවයක් අපි විදේශ අමාත්‍යාංශයේ මෙවර සමුළුවට ඉන්දියාවේ
பிரிக்ஸ் மாநாட்டின் உறுப்புரிமை இலங்கைக்கு இல்லை. தற்போது ஒன்பது நாடுகளே அதன் உறுப்புரிமையை பெற்றுள்ளன. எமது வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் குழு ஒன்று பிரிக்ஸ் மாநாட்டில் கலந்து கொள்ளும்.
ඇත්තටම සමුළුවට
உண்மையில் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு ஜனாதிபதிக்கு அழைப்பு கிடைத்தது.
ජනාධිපතිවරයා නැහැ.
எனினும் ஜனாதிபதி அதில் கலந்து கொள்ள மாட்டார்.
දවස්වල
நாட்டில் தற்போது தேர்தல் காலம் என்பதனாலும் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் காரணமாகவும் அந்த மாநாட்டில் ஜனாதிபதி பங்கேற்க மாட்டார்.
නිසා ඉන්දිය වෙනවා. ශ්‍රී ලංකාවට
எனினும் இலங்கை பிரிக்ஸ் உறுப்புரிமை பெறுவதற்கு எதிர்பார்க்கின்றது. இந்திய வெளிவிகார அமைச்சரை சந்தித்த போது இந்த மாநாட்டின் உறுப்புரிமையை பெறுவதற்கு அவரின் ஆதரவை கோரியிருந்தோம்.
ඉන්දිය විදේශ ඇමතිවරයා සමාජිකත්වය ලබා ගැනීමේදී ඉන්දියානු විදේශ ඇමතිවරයාගේ සහයෝගය ඉල්ලා සිටියා.